நம்ம எல்லாருக்குமே நிறைய சம்பாதிக்கணும், நல்ல பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு வீடு, ஒரு பங்களோ, அந்த மாதிரிலாம் வாழணும்னு ஆசை. ஆனா ஒரு பங்களோக்குள்ள நடக்கிற விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நிஜமாவே நமக்கு பணக்காரங்களா ஆகணுமா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வியே வந்துடும். ராஜ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பயங்கர பிரம்மாண்டமான ரிச்சா சூப்பரா சர்வைவ் ஆயிட்டு இருக்க ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியோட ஓனருக்கு ஒரே ஒரு பையன் யுவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு, இது அவரோட முதல் மனைவியோட. யுவராஜோட அம்மா இறந்ததுனால தன்னோட அப்பா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த கல்யாணத்து மூலமா அவருக்கு ட்வின்ஸ் குழந்தைங்களா பிறக்கிறாங்க. யுவராஜுக்கு சின்ன வயசுல இருந்தே கூட அம்மா இல்ல அப்படிங்கிறதுனால ரொம்ப டிஃப்ரெண்டான ரிஜிடான ஒரு பர்சனா வந்து வளர்றாரு. யாருமே அவர் பக்கத்துலேயே போக மாட்டாங்க. அவர் பார்த்தாலே ஒரு பயம், எக்ஸெப்ட் அவரோட பாட்டிக்கு மட்டும். யுவராஜை யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அவரோட கல்யாணத்தை பத்தின முடிவுகளையும் அவரே எடுக்கிறாரு. அவர் வீட்டுல வந்து சொல்றாரு, இந்த மாதிரி சஞ்சனான்னு ஒரு பொண்ணு தன்னோட பிசினஸ் பார்ட்னருடைய மகள், அவங்கள வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்வியஸ்லி வீட்டுல யாருமே எதிர்த்துலாம் பேசல, நீ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி வீட்டுல ஒரு பயங்கரமான பங்களோ, ரிச்சான ஒரு ஃபேமிலியில கல்யாண ஏற்பாடுகள் நடந்துகிட்டே வருது. இன்னொரு பக்கம் யுவராஜுடைய அந்த ஸ்டெப் மதரோட இன்னொரு பொண்ணு, அவங்க பேரு காவியா. காவியா காலேஜ்ல போய் படிக்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ரிச்சான ஒரு பர்சன் அப்படிங்கிற ஒரு தாட்லாம் இல்லாம எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு காலேஜுக்கு போகும்போது அந்த இடத்துல எல்லாரும் இவங்களை டிஃப்ரெண்டா பார்க்கும்போது அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாராவது தன்னை ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு அந்த மாதிரி பார்க்காம நார்மலா எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட பழகுறாங்கல்ல, அந்த மாதிரி பழக மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஆர்வத்துல இருக்காங்க. அப்படி ஒரு ஃப்ரெண்டா தான் ஜனனி வராங்க. ஜனனிக்கு அம்மா அப்பா கிடையாது, ஒரு ஆர்ஃபன். பட் ஜனனி கிட்ட அவ்வளவு லவ் இருக்கு. அவங்க யார்கிட்ட வேணாலும் சூப்பரா பழகுவாங்க, துரு துருன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு காவியாவை பார்த்தோன்னே சூப்பர், ஹே காவியா எப்படி இருக்கீங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப சகஜமா பழகுறாங்க. இது நம்மளோட காவியாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா தன்னை ஒரு பணக்கார வீட்டு பெண்ணா பார்க்காம ஜஸ்ட் காவியாவை பார்க்கக்கூடிய ஒரு நபரா ஜனனி இருக்காங்க. ஜனனிக்கு வந்து ஃபேமிலின்னு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால காலேஜ்ல இவங்க ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமா வெக்கேஷன் டைம் அப்படின்னு வரும்போது ஜனனி எங்க போவாங்க? காவியா தன்னோட வீட்டுக்கே ஜனனியை இன்வைட் பண்றாங்க. ஜனனி இந்த பணக்கார வீட்டு பசங்க அவங்களெல்லாம் வந்து காலேஜ்ல பார்த்திருந்தாலுமே அந்த புது வீட்டுக்கு வரும்போது அந்த பெரிய வீடை பார்க்கும்போதும் அவ்வளோ பெரிய ஃபேமிலி, அங்க அந்த கல்யாண ஏற்பாடுகள் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பிரமிப்பா இருக்கு, பயங்கர கியூரியஸ் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம காவியா தன்னோட அண்ணன் யுவராஜை பத்தி நிறைய விஷயங்கள் ஜனனி சொல்லியிருக்காங்க. அதாவது அவன் எப்படி, அவன் அப்படி அப்படி இப்படின்லாம் நிறைய கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா இந்த யுவராஜை நேர்ல பார்க்கணும், அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருப்பாரு அப்படிங்கிற அந்த கியூரியாசிட்டியோடய ஜனனி வராங்க. அவங்க நினைச்ச மாதிரி நேர்ல வந்து பார்த்தா யாருமே யுவராஜ் கிட்ட பேசுற மாதிரியே தெரியல. எல்லாருமே அவரை பார்த்தா பயந்து பயந்து ஓடுறாங்க. ஸோ இப்பேற்பட்ட யுவராஜுக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடக்குது. ஸோ அந்த கல்யாண ஏற்பாடுகளுக்கு நடுவுல நம்ம ஜனனி ஜாலியா பறவை மாதிரி அந்த வீட்டுல சுத்தி விளையாண்டுக்கிட்டே வராங்க. ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ஹைட் அண்ட் சீக், ஒளிஞ்சு விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு ஜீப் இருக்கு. அந்த ஜீப்ல போய் ஒளிஞ்சிக்கலாம்னு போய் ஒளிஞ்சிக்கவும் கொஞ்ச நேரத்துல பார்த்தா அந்த ஜீப் அந்த இடத்த விட்டு கிளம்புது. டக்குன்னு ஐயோ இந்த ஜீப்ல மாட்டிக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தலாம் அப்படின்னு எட்டி பார்க்கும்போது வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தா யுவராஜ். யுவராஜ் ரொம்ப ஹேண்ட்ஸமான ஒரு பையன், பயங்கர ரிச்சான பையன். அதையும் தாண்டி காவியா மூலமா நிறைய விஷயங்கள் யுவராஜ் பத்தி அவங்க தெரிஞ்சிருக்காங்க, நேர்லயும் பார்த்துட்டாங்க யுவராஜ் பத்தி எத்தனை பேர் பயப்படுறத. இது எல்லாத்தையும் தாண்டி அவரை பார்த்தாலே லைட்டா இவங்களுக்கும் பயம் வருது அப்படிங்கறதுனால வண்டியை நிறுத்த சொல்றது கூட அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஸோ அந்த வண்டியிலே பதுங்கிக்கிட்டே வண்டி போற இடத்துக்கே போறாங்க. வண்டி ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல போய் நிக்குது. அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து யுவராஜ் இறங்கி போறதை இவங்க பாக்குறாங்க. பட் இறங்கி எங்க ஓட முடியும்? அந்த இடமும் இவங்களுக்கு பரிச்சயமான இடமும் இல்ல. யுவராஜ் இவங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஸ்வீட்டான பர்சனும் இல்ல. ஸோ அதனால இவங்க என்ன பண்றாங்க, வண்டியிலே பதுங்கியிருக்காங்க. டக்குன்னு ஒரு கன் ஷாட் கேக்குது. யாரு யாரை என்ன பண்ணா இது எதுவுமே ஜனனிக்கு தெரியல. திரும்பி பார்க்கும்போது யுவராஜ் நார்மலா வராரு. அப்ப யுவராஜ் தான் கண்டிப்பா யாரையாவது கொன்றிருக்கணும், ஏன்னா அவர் கையில துப்பாக்கியும் இருக்கு. ஸோ யுவராஜ் இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி ஒரு பயங்கரமான டெவில் தான் அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கு ஜனனி வராங்க. தன்னோட உயிரை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அவங்க தப்பிக்கவும் இல்லை, யுவராஜை கன்ஃபரண்ட்டும் பண்ணல. அந்த வண்டியிலே பதுங்கி மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுல இருந்து இந்த உண்மையை யார்ட்டையாவது சொல்ல முடியுமா? எஸ்பெஷலி காவியா கிட்ட சொல்லிட முடியுமா? உங்களோட அண்ணா நீ நினைச்சதை விடவே ரொம்ப மோசமான ஒரு ஆளு, அவர் ஸ்ட்ரிக்டான ஆள் மட்டும் கிடையாது, அவருக்கு நம்ம பிடிக்காத மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணோம்னா ஈஸியா கொன்றுவாரு அப்படிங்கிற விஷயத்த எப்படியாவது காவியாட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி நிறைய சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சும் அவங்களால அதை சொல்ல முடியல. ஃபேமிலியில எல்லாருமே யுவராஜ் கிட்ட பேசுறதுக்கு பயப்படும் போது ஜனனினால தானா போய் இந்த மாதிரி ஏன் பண்ணீங்க அந்த மாதிரி கேட்கவும் முடியல. பட் இத்தனை விஷயத்த மண்டைக்குள்ள வச்சுட்டு இந்த கல்யாண ஃபங்க்ஷன்ல அவங்களால நார்மலாவும் இருக்க முடியல. இது எல்லாத்துக்குமே மேல இந்த கல்யாணமாவது நார்மலா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுலயும் இல்லை. ஏன்னா இந்த கல்யாணம் யாருக்கும் யாருக்கும் நடக்குது? யுவராஜும் யுவராஜோட பிசினஸ் பார்ட்னருடைய மகள் சஞ்சனா, இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் படிக்க போறாங்க. பட் கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு யுவராஜ் ஒரு வீடியோவை இந்த என்டையர் ஃபேமிலி பார்க்குற இடத்துல தன்னோட அசிஸ்டண்ட்டை வச்சு ப்ளே பண்றார். அந்த வீடியோவை பார்த்ததும் என்டையர் ஃபேமிலி ஷாக் ஆயிடுறாங்க. கல்யாணம் நின்று போயிடுது. அவருடைய பிஸ்னஸ் பார்ட்னர் அண்ட் அவங்களோட பொண்ணு சஞ்சனா, இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருந்து வெளியில அனுப்பப்படுறாங்க. கல்யாணம் நின்னது எல்லாருக்குமே ஷாக். ஆனா யுவராஜோட பாட்டிக்கு ஒரு கல்யாணம் கண்டிப்பா நடந்தே ஆகணும். யுவராஜ் இந்த இடத்துல இப்படி விட்டுட்டு போக முடியாதுல்ல, இவ்வளவு பெருசா பிளான் பண்ண கல்யாணம் நின்னா அபசகுனமா இருக்கும் அப்படிங்கிறதுனால யுவராஜ் கிட்ட சொல்றாங்க, எப்படி இந்த கல்யாணம் நிக்கிறது நம்ம அலோவ் பண்ண முடியும், கண்டிப்பா கல்யாணம் நடந்தே ஆகணும்னு. யுவராஜ் உடனே என்ன சொல்றாரு, கவலையே பண்ண வேணாம், கண்டிப்பா கல்யாணம் நடக்கும், யாரை கல்யாணம் பண்ண போறேன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லி ஜனனியை கை காமிக்கிறாங்க. சோ அந்த மணமேடையில சஞ்சனாக்கு பதிலா ஜனனி மணப்பெண்ணா உட்கார்றாங்க.
இந்த நேரத்துல ஜனனினால அவங்க யார்கிட்டயுமே இவர் வந்து ஒரு கொலைகாரன் அப்படிங்கறத சொல்லவும் முடியல. அந்த கல்யாணம் நடக்கிற மேடையில யுவராஜுக்கு எதிராக நிற்கவும் முடியல. ஏன்னா ஒண்ணு உயிர் பயம், தனக்கு மட்டும் இல்ல, சப்போஸ் யுவராஜை தான் எதிர்த்து நிக்கிறேன் அப்படின்னா சப்போர்ட்டுக்கு யாராவது அங்க இருப்பாங்களான்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா எல்லாருக்குமே யுவராஜை பார்த்தா பயம். இந்த மாதிரி நேரத்துல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ண தான் செய்வாங்க. இந்த மாதிரி நேரத்துல ஜனனிக்கு இதை தவிர வேற எந்த சொல்யூஷனும் இல்லை. ஸோ அதனால அவங்க அந்த கல்யாணத்தையும் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு யுவராஜோட ரூமுக்கு போய் பார்த்தா அந்த பெயிண்டிங்கை பார்த்த ஜனனிக்கு பயங்கர ஷாக். இப்போ வரைக்கும் யுவராஜ் கிட்டயும் சரி, இல்ல ஃபேமிலியில் இருக்க யார்கிட்டயும் சரி, அவர் பண்ண கொலையை பத்தியும் பேச முடியல. இந்த கல்யாணத்துல அவங்களுக்கு சம்மதமும் இல்லை, அவங்க சந்தோஷமாவும் இல்லை. ஜனனிக்கும் யுவராஜுக்கும் நடந்த கல்யாணத்துல ஜனனிக்கு மட்டும் விருப்பம் இல்லாம இல்ல, ஜனனியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் காவ்யா, நான் தானே வந்து ஜனனி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன் ஒரு வெக்கேஷனுக்கு, யாருமே இல்லாத பொண்ணு, என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவளுக்கு இன்னொரு ஃபேமிலி கிடைக்கும் என் மூலமா நினைச்சேன். ஆனா இப்படி நிஜமாவே அவ நம்ம ஃபேமிலியில ஒரு மெம்பரா ஃபோர்ஸ் பண்ணி மாறுவா அப்படிங்கிறது தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. பாட்டிக்கிட்டையும் போய் கேட்குறாங்க. பட் பாட்டி இதுக்கு முன்னாடியே யுவராஜ்கிட்ட கேட்டாங்க, என்ன நீ பாட்டு திடீர்னு ஜனனியை கல்யாணம் பண்ணுன்னு சொல்ற, எப்படி இந்த முடிவை எடுத்த அப்படின்னு சொல்லும்போது யுவராஜ் பாட்டிட்டு சொல்றாங்க, பாட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் ஏன் ஜனனியை கல்யாணம் பண்றேன்னு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப காவியா போய் பாட்டிட்டு கேட்கும்போது, ஏன் பாட்டி நீங்க தான் அண்ணன் கிட்ட பேச முடியும்ல, இப்படி என்னோட ஃப்ரெண்டை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காருல்ல, இதை பத்தி ஏதாவது கேட்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது பாட்டி என்ன சொல்றாங்க, உனக்கு தான் உங்க அண்ணனை பத்தி தெரியுமே, என்னதான் ஸ்ட்ரிக்டா அப்படின்லாம் வந்து அவன் காமிச்சுக்கிட்டாலுமே அவன் அடிப்படையில ரொம்ப சாஃப்டான பர்சன் தான், கண்டிப்பா உன் ஃப்ரெண்டு ஜனனியை ரொம்ப நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு அந்த பாட்டியும் கன்சல்ட் பண்ணிடுறாங்க. இதுல இன்னொரு ஷாக்கிங்கான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தா, யுவராஜ் முதல் முதல்ல ஜனனியை பார்க்கும்போது, அதாவது காவியா தன்னோட வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் ஜனனி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப யுவராஜ் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, காவியா கிட்ட ஜனனியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப காவியா அதை பெருசா எடுத்திருக்க மாட்டாங்க. இப்போ அதே யுவராஜ் காவியா கிட்ட வந்து சொல்லுவாங்க, இப்போ நான் ஜனனியை கல்யாணம் பண்ணதை பத்தி நீ பெருசா கவலைப்படாத, உன்னால இந்த கல்யாணம் நடக்கல, நீ இல்லை இதுக்கான காரணம், இதை நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே பிளான் பண்ணிட்டு தான் இருந்தேன்னு. ஆறு மாசத்துக்கு முன்னாடி தன்னோட ஃப்ரெண்டுன்னு மட்டுமே நினைச்சிட்டு இருந்த ஜனனிய எப்படி யுவராஜ்க்கு தெரிஞ்சிருக்கும், எப்படி இந்த கல்யாணத்தை பிளான் பண்ணிருப்பாரு? பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய கல்யாணம், அப்பாவும் பொண்ணும் ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. அந்த நேரத்துல யுவராஜோட அசிஸ்டன்ட் பிளே பண்ண அந்த வீடியோல என்ன உண்மைகள் இருந்திருக்கும்? அந்த உண்மையை பார்த்து ஏன் குடும்பமே ஸ்தம்பிச்சு போகணும்? அதை பார்த்து ஏன் யுவராஜோடைய பிசினஸ் பார்ட்னரும் அவருடைய மகள், அதாவது மணப்பெண் சஞ்சனா, இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு வெளியில அனுப்பப்படணும்? அந்த வீடியோல இருந்த உண்மைதான் என்ன? யுவராஜோட ரூமுக்கு போக யாருக்குமே தைரியம் கிடையாது. அந்த ரூம்ல இருக்க பெயிண்டிங்கை யாருமே பார்த்ததும் கிடையாது. முதல் முறையா ஜனனி தான் அந்த பெயிண்டிங்கை பாக்குறாங்க, யுவராஜ் தவிர. அப்படி அந்த பெயிண்டிங்ல என்ன இருக்கும்? பார்த்ததும் ஜனனிக்கு அவ்வளோ பயமும் அதிர்ச்சியும் தரக்கூடிய விஷயமா? இந்த கதையை கேட்கும் போது உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரலாம். அந்த கேள்விகளுக்கான விடையை நான் சொல்ல போறது இல்ல. பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. டியர் டெவில் அப்படிங்கிற இந்த ஆடியோ ஸ்டோரியை கேளுங்க.